இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலாக்கீரை தொக்கு தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் சூப்பராக பண்ணியிருக்கேங்க. இந்த கீரை தொக்கை நீங்கள் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் மூணு பல்லாரி வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு கணக்காக இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாலாக்கீரையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் காம்பு பகுதிகளெலாம் நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன், அதோடையே சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா கீரையும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன்ட்டு. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே அஞ்சு பல்லுக்கு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மூணு வத்தல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவிட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வேக விடலாங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனுக்கு சீரகப்பொடி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாலாக்கீரையை சேர்த்துக்கலாங்க. பாலாக்கீரையை முதையே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணிக்கிறணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மை விட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த கீரையிலேருந்தே நம்மளுக்கு தண்ணி வரும். அதுலேயே இந்த கீரை நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. இப்போ இந்த கீரையை ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாங்க. இடையில இடையில ஒரு தடவை ரெண்டு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சு வேக விடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாலாக்கீரை தொக்கை சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்குன்னு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கீரைக்கு நம்ம சேர்த்துருக்கிற காரம், புளிப்பு எல்லாத்தோடு அப்படியே சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி மதியானத்தில் சாதத்துக்கும் நைட்டு சப்பாத்திக்கும் இந்த கீரை தொக்கு வச்சு தான் சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே நினைக்கும் போதே திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல் தோணுதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இதே அளவுகளோட இந்த கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.